தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: உழைப்பின்றி சேர்த்த பணம் தங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்படிங்க தங்கும்? ஒருத்தரை ஏமாற்றியோ, ஒருத்தரை வந்து அவர்கள் இல்லாத நேரத்தில் திருடியோ ஏமாற்றியோ அபகரித்தோ நம்ம அவருக்கு தெரில அப்படின்னு நினச்சி நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா தவறான வழியில் ஈட்டும் பணம் அது எப்படி வந்ததோ அப்படியே போயிடுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் உழைச்சி சம்பாதிங்க. உழைச்சி சம்பாதிக்கிற அந்த பணமாகப்பட்டது வீண் கஷ்ட நிலைகள் என்றது ஏற்பட்டாலுமே மீண்டும் உங்கள் கைக்கே வந்து சேருங்க. அதனால் கவலைப்படாமல் இருங்க. ஸோ உழைப்பின்றி கிடைக்கிற பணம் நமக்கு வேண்டாங்க. இப்போ ரூபா நோட்டு இருக்குன்னா ரூபா நோட்டு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து எண்றதுன்னு ஒரு முறை இருக்குதுங்க. பணம் ஆகர்ஷண சக்திகள் நமக்கு ஏற்பட பாருங்கள், ஒரு பணம் நமக்கு ஆகர்ஷண சக்திகள் ஏற்பட ஒருத்தர் இப்படி எண்ணுவாங்க, இப்படி எண்ணுவாங்க, இப்படி வேண்டாங்க. ஸோ நீங்கள் பணம் எண்றது வந்து பார்த்திங்கன்னா இப்படி எண்ணுங்க, உங்கள் பக்கம் வர மாதிரி எண்ணிக்கோங்க. அந்த பணம் மீண்டும் வெளியில் போயிட்டுங்க, மறுபடியும் உங்ககிட்டயே பணம் சேர்ந்துக்கும். எப்பயுமே உங்கள் கையில் பணம் தங்குற மாதிரியே இருக்குங்க. இப்படி எண்ணணுங்க. இப்படி இந்த இது போல் எண்ணுனீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து மீண்டும் உங்கள் கையிலே தங்குற மாதிரி ஒரு வாய்ப்பு வருங்க. ஸோ அதனால் பணம் எண்றதுலேயும் அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் இருக்குங்க. அதனால் உழைப்பு மூலியமாக ஈட்டும் பணம் என்றைக்கும் உங்களுக்கு வீண் ஆகாதுங்க. கஷ்ட நிலைகளாகப்பட்டது இருந்தாலுமே மீண்டும் உங்கள் கைக்கே வந்து ஒரு ஆகர்ஷண சக்தி மூலியமாக மீண்டும் உங்கள் கைக்கே வந்து சேர்ற ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.